அருந்ததியர் உள்ளொதுக்கீட்டை முன்னுரிமை ஒதுக்கீட்டை மூணு விழுக்காட்டிலிருந்து ஆறாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதற்கான தன்னுடைய உயிரை ஈந்து கொண்ட தோழர் நீலவேந்தன் அவருடைய நினைவு நாளில் நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உச்சநீதிமன்றம் உள்ளொதுக்கீடு என்பதற்கு மாறாக அதை சப் கிளாசிபிகேஷன் முன்னுரிமை என்பதற்கு பதிலாக அதை சப் கிளாசிபிகேஷன் செய்து தனி ஒதுக்கீடாகவே வழங்கலாம் என்பதையும் அதற்கு மாநில அரசே செய்ய முடியும் என்பதையும் தன்னுடைய தீர்ப்பில் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் இப்போது நாம் வைத்துக் கொண்டிருக்கிற கோரிக்கை சிலதுதான்.
ஜெகனு
முதலில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதன் வழியாக அருந்ததிய மக்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்பதை நாம் சரிப்படுத்தியாக வேண்டும்.
ஆடியோ என்ன?
காரணம், தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆதி திராவிடர் என்ற சொல் அது ஒட்டுமொத்த பட்டியல் இனத்தையும் குறிக்கும், ஒரு குறிப்பிட்ட ஜாதியும் குறிக்கும் சொல்லாக இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட உள்ஒதுக்கீட்டை செய்வதற்கு முன்னால் பட்டியலின ஜாதிகள் பட்டியலில் ஒன்று ரெண்டு என்று வகைப்படுத்துகிற போது முதல் ஒன்னாவது எண் ஆதி ஆந்திரர்கள் என்று இருக்கும், அடுத்ததாக ஆதி திராவிடர்கள் என்று இருக்கும். அதில் அந்த பட்டியலில் ஆதி திராவிடர் என்ற சொல்லை நீக்கிவிட்டாலே பல குழப்பங்கள் தீரும். எனவே பட்டியலின மக்களுக்கு பொதுவான பெயராக இருக்கிறது, இன்னொரு பக்கம் குறிப்பிட்ட ஜாதிக்கும் இருக்கிறது. பல பேர் விவரம் தெரியாமல் பட்டியலின மக்கள் என்பதற்காக ஆதி திராவிடர் என்ற சொல்லை பயன்படுத்தி விடுகிறார்கள். அருந்ததியர் எண்ணிக்கை குறைவாக காட்டப்படுவதற்கு காரணமாகவும் அது அமைந்து விடுகிறது. எனவே முதல் கோரிக்கை ஜாதி அந்த பட்டியலில் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்க விரும்புகிறேன். அடுத்து இதை தனி ஒதுக்கீடாக அறிவித்து விட்டாலே இந்த சிக்கல்கள் பலது தீர்ந்து போகும் என்பது என்னுடைய கருத்து. எண்ணிக்கை தெரிந்த பின்னால் அவர்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை செய்ய முடியும். அதே வேளையில் இவர்களுக்கு மட்டும்தான் அது எண்ணிக்கை குறைந்தாலும் மதிப்பெண் இல்லை என்றாலும் அந்த மக்களுக்கு மட்டும்தான் என்பதையும் முடிவாகிவிடும் என்ற காரணத்தால் இந்த இரண்டையும் நாம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அந்த கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
Sir sir.
தமிழ்நாடு அரசுனா மொத்தமா தான் இடம் அவன் கணக்கெடுப்பு சரி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் அளவிலாவது நடத்த வேண்டும். அப்போது இந்த கோரிக்கையை ஆதி திராவிடர் என்ற சொல்லை கையாளுகின்ற குழப்பத்தை தீர்ப்பதற்காக ஜாதிகள் பட்டியலில் இரண்டாவதாக இருக்கிற ஆதி திராவிடர் என்பதை நீக்கிவிட வேண்டும் என்ற கோரிக்கை.